2 நாள் இருன்னு சொன்னாரு, அவர் போயிட்டாரு. சரோஜா தேவியிடம் எம்ஜிஆர் பேசிய கடைசி வார்த்தை. 1936இல் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் நாடக நடிகராக இருந்து சதி லீலாவதி படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமாகினார். அதன்பின் 10 ஆண்டுகள் சினிமாவில் இரண்டாவது ஹீரோவாக நடித்தார். 1947இல் ராஜகுமாரி படத்தில் ஹீரோவாக நடித்தார். அடுத்தடுத்த வெற்றி படங்களில் நடித்த எம்ஜிஆர் திருடாதே படத்தில் சரோஜா தேவியை நாயகியாக மாற்றினார். பின்னர் தான் இயக்கி தயாரித்து நடித்த நாடோடி மன்னன் படத்தில் பானுமதி விலகிய பின் இரண்டாவது நாயகியாக சரோஜா தேவி நடித்தார். பின்னர் தன் படங்களில் சரோஜா தேவிக்கு வாய்ப்பு கொடுத்து வந்தார் எம்ஜிஆர். ஒரு கட்டத்தில் இருவருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட சரோஜா தேவி எம்ஜிஆர் இணைந்து நடிப்பதை தவிர்த்து வந்தனர். 1967இல் எம்ஜிஆர் சுடப்பட்டு மருத்துவமனையில் இருந்தபோது சரோஜா தேவிக்கு திருமணமான நிலையில் அவரால் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் சரோஜா தேவியின் கணவர் இறந்தபோது உடனடியாக அவரை சென்று பார்த்த எம்ஜிஆர் அவருக்கு எம்பி பதவி தருவதாக கூறினார். எம்பி பதவி வேண்டாம் என்று கூறிய பின் நடிக்க தொடங்கினார். ஒரு பேட்டி ஒன்றில் சரோஜா தேவி, ஒரு முக்கிய வேலையாக நான் அவருக்கு தொலைபேசியில் பேசிய போது ராஜீவ்காந்தி வருகிறார், நேருஜியின் சில திறப்பு விழா இருக்கிறது, நான் மிகவும் பிஸியாக இருக்கிறேன், நீ 2 நாட்கள் இங்கேயே இரு, அதன் பின் வீட்டிற்கு வா, பேசலாம் என்று கூறினார். அந்நிகழ்ச்சி முடிந்த பின் அவர் உறங்கச் சென்றார். மறுநாள் டிசம்பர் 24ஆம் தேதி காலையில் நான் தங்கியிருந்த அறையில் போன் வந்தது. ஹோட்டல் ஊழியர், அம்மா உங்கள் ஹீரோ போய்விட்டார் என்று சொன்னதும் எனக்கு என்ன சொல்வது என புரியவில்லை. என்ன சொல்கிறீர்கள், தலைவர் போய்விட்டாரா என்று கேட்டேன். 2 நாட்களுக்கு முன்தான் நீ போகாதே, இங்கேயே இரு என்று சொன்னாரு என் நினைவுக்கு வந்தது. பெங்களூரிலிருந்து சென்னைக்கு நான் எதற்கு வந்தேன் என்று அவருக்கு தெரியும். இங்கிருந்து பெங்களூர் சென்றிருந்தால் திரும்பி அங்கிருந்து வர ரயிலோ பேருந்தோ காரோ விமானமோ எதுவும் இல்லை. இங்கேயே இருந்ததால் காவல்துறையின் ஜீப்பில் சென்று அவர் காலில் விழுந்து அழுதேன். பின் அனைவரும் என்னை தேற்றினர். அது ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. சினிமாவை விட்டு விலகினாலும் அவர் எங்கள் இதயத்தில் குடியிருக்கிறார் என்று சரோஜா தேவி எமோஷனலோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் சரோஜா தேவி மரணம் அடைந்தது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.